Hi friends, welcome to Muppadai Defence Academy. BrahMos டெஸ்ட்டுக்கான launch ஆன டேட் இன்னைக்கு. ஓகேங்களா? BrahMos டெஸ்டோடைய முதல் டெஸ்ட் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்பவுமே நம்ம இன்ஸ்டியூட்ல எந்த ஒரு டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிச்சாலும் அதோடைய முதல் டெஸ்ட் ஓப்பன் டு ஆல் எல்லாருக்குமே கொடுக்கறது வழக்கம். இந்த தடவை அதையும் கொஞ்சம் சிறப்பா பண்ணலாங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்கேன்னா, ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட் ஃபுல்லாவுமே சிபிடி முறையில தான் போக போகுது. ஓகேங்களா? ஒரு டெஸ்ட்டை பைலிங்குலா ஓப்பன் டு ஆல் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா சிபிடி முறையில கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கொடுக்க போறோம். அதை பத்தி இன்னைக்கு ஃபுல் டீடைல் வீடியோ பேச போறோம். ஓகேங்களா? BrahMos டெஸ்ட்ங்கிறது எஸ்எஸ்ஜிடிக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச். பைலிங்குலா கிட்டத்தட்ட 40 டெஸ்ட் வந்து 40 டெஸ்டோட இருக்க போகுது. ஓகேங்களா? 10 ஃபுல் டெஸ்ட், 5 ரிவிஷன் டெஸ்ட், 25 ஸ்லிப் டெஸ்ட் நடக்க போகுது. ரெண்டு வழியிலையும் எல்லா சப்ஜெக்டும் தரவா இருக்கும் போது இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணாலே தாராளமா நீங்க ஒரு 50-60 கொஸ்டின்ஸ்க்கு மேல போடக்கூடிய அளவுக்கு தான் அந்த டெஸ்ட் பேட்சை நாங்க வந்து ரெடி பண்ணிருக்கோம். ஓகேங்களா? இப்போ இந்த டெஸ்ட் பேட்சை பத்தி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்சோடைய முதல் டெஸ்ட், ஓகேங்களா, டெஸ்ட் பேட்சோடைய டெஸ்ட் நம்பர் 1 இன்னைக்கு டேட்ல லான்ச் ஆயிருக்கு. இதை மட்டும் நீங்க எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக நம்மளுடைய முப்படை ஆப்லயே சிபிடி முறையிலேயே ஃப்ரீயா கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்ப அது என்ன வடிவில எப்படி நான் சொல்லிடுறேன். நம்மளுடைய முப்படை ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் ஐக்கன்ல ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். அதுக்குள்ள போயிட்டு மூணாவதா BrahMos டெஸ்ட் பேட்ச்னு இருக்கும். அதுல 1 ருபி காமிக்கும். ஏன் அந்த 1 ருபிங்கிறது வந்து எங்களோட இன்டர்ஃபேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா வந்து பண்ணக்கூடிய இன்டர்ஃபேஸ் கிடையாது. பொதுவா எல்லாத்துலயுமே அப்படிதான். ஓகே, அதாவது ஜஸ்ட் ஒரு காமனா ரொம்ப மினிமம் பேலன்ஸா ஒரு 1 ருபி பே பண்ணிட்டு நீங்க தாராளமா அந்த டெஸ்ட்டை வந்து சிபிடி முறையிலே தாராளமா எல்லாரும் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது யூபிஐ எல்லாத்துலயும் தாராளமா பே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா ஏன் இதை நம்ம இனிஷியேட் பண்றோம்னா டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்கும் பார்த்தாலும் நீங்களும் எழுத முடியும். ஓகே, ஏன்னா நீங்க லைவா அங்க எழுத முடியும். இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த சிஸ்டத்துலயும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய லாகின் ஐடி பாஸ்வேர்டு வச்சுட்டு இன்னொரு லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஆப்போட லிங்க் கீழே இன்னொரு லிங்க் இருக்கு. அந்த லிங்க் மூலமா நீங்க சிஸ்டத்துல டெஸ்க்டாப்லயும் நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஒரிஜினலா எஸ்எஸ்ஜிடி எக்ஸாம் எப்படி நடக்குமோ அதே பேட்டர்ன்ல அதே மாதிரி நாங்க ஃபாலோ பண்றோம். ஓகேங்களா? இப்போ முதல் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரீசனிங், ஸ்ட்ராட்டஜிக்கு, கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து கொடுக்குறோம். அனலாஜி, அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக்கு பாத்தீங்கன்னா சென்சஸ், கவர்னர், மிலிட்டரி எக்ஸசைஸ், அப்புறம் classical dance, January month current affairs எல்லாத்தையும் சேர்த்தா கொடுத்துருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்சை பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸும் ஃப்ரீயா கொடுக்குறது தான் எங்களுடைய பிளானிங். தயவு செஞ்சு இந்த டெஸ்ட் பேட்சை எழுதிட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்க. எப்படி இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணணும் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ முடிஞ்ச உடனே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ வரும். ஓகேங்களா? அந்த வீடியோ தெளிவா கவனிச்சுக்கோங்க, எப்படி பர்ச்சேஸ் பண்றது தெரியும். இதுக்கப்புறமே ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கும் அதாவது கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பண்ணுங்க. நாங்க தாராளமா எங்களோட டீம் வந்து ரிப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you.
இப்போ நம்ம இந்த பிரம்மோஸ் டெமோ டெஸ்ட் வச்சு எப்படி அட்டன் பண்ணணும்னு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ முப்படை ஆப்புக்குள்ளே நீங்கள் போய்க்கோங்க. உங்களுக்கு ஆப்புக்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா front page, home page open ஆகும். சரிங்களா? நீங்கள் லாகின் பண்ணுறதா இருந்தால் லாகின் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் நமக்கு உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஃப்ரண்ட் பேஜ் ஆன்லைன் டெஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்காங்க பாருங்க. ஆன்லைன் டெஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா எஸ்எஸ்ஜிடி இருக்கும். எஸ்எஸ்ஜிடிக்குள்ளே போனீங்கன்னா கீழே லாஸ்ட்டாக 1 ருபிக்கு பிரம்மோஸ் டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? டெஸ்ட் டைம் வந்து இப்போ 10 மணிக்கு இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் பே பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஓகே, இது வந்து நம்மளுடைய ஐடியில பே பண்ணது, நீங்கள் பே பண்ணி இதில் வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? மேலே ஏதாவது டவுட்ஸ்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. Thank you.